நான் தீட்டிடும் ஓவியம் நீ. ஆசிரமத்தில் வளர்ந்து அக்னிகா சுயமாக வாழ ஹாஸ்டலில் குடியேறுகிறாள். அங்கே அவளுக்கு கிடைத்த நெருங்கிய தோழியான சம்யுக்தா ஒரு பணக்கார வீட்டு பெண். குடும்ப பிரச்சனையால் தாயை விட்டு தனியாக வாழ்கிறாள். ஒரு நாள் சம்யுக்தாவின் தாயார் அவளுக்காக மாப்பிள்ளை பார்த்திருப்பதாகவும் நேரில் சந்தித்து வருமாறும் கூற சம்யுக்தா பயத்தினாலும் சங்கடத்தினாலும் அக்னிகாவையும் உடன் அழைத்து செல்கிறாள். அந்த சந்திப்பின் போது சம்யுக்தாவை பார்க்க வந்த வாலிபன் அக்னிகாவை நோக்கி கண்ணடித்து பறக்கும் முத்தத்தையும் கொடுத்ததில் திகைப்பில் ஆழ்கிறாள் அக்னிகா. இந்த விசித்திரத்தை தோழியிடம் சொல்ல முடியாமல் தவிக்கும் அவள் பின்னர் அந்த வாலிபன் தன்னை நெருங்க முயற்சிப்பதையும் அதே சமயம் சம்யுக்தாவிடம் நெருக்கமாக பழகுவதையும் கவனிக்கிறாள். அவன் நடத்தை அக்னிகாவின் மனதில் குழப்பத்தையும் சந்தேகத்தையும் ஏற்படுத்துகிறது. இரண்டு பெண்களிடமும் ஒரே நேரத்தில் நெருங்க முயல்கின்ற இந்த வாலிபனின் உண்மையான நோக்கம்தான் என்ன? நட்பு, நம்பிக்கை, துரோகம் மற்றும் உண்மையின் சோதனையில் அவர்களின் வாழ்க்கை எப்படி மாறுகிறது? அக்னி சம்யுவின் நட்பில் அவனால் விரிசல் விழுமா? இறுதியில் யார் யாருடன் இணைந்தார்கள் என்பதை சில பல ட்விஸ்டுகளுடன் சொல்லும் சஸ்பென்ஸ் நிறைந்த காதல் கதை இது.